கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. September இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் கன்னியா மாதம் பாத்ரபத புரட்டாசி ஒன்பதாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வருஷ ரிது கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு மூன்று. திதி சுக்லபக்ஷ திருதியை காலை ஏழு ஆறு வரை, அதன் பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் ஸ்வாதி மாலை ஏழு எட்டு வரை, அதன் பின்னர் விசாகம். யோகம் வைத்ருதி இரவு ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரை, அதன் பின்னர் விஷ்கம்பம். கரணம் கரசை காலை ஏழு ஆறு வரை, அதன் பின்னர் வனசை இரவு எட்டு பத்தொன்பது வரை, அதன் பின்னர் பத்திரை. வாரம் வியாழக்கிழமை குருவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு மூன்று முதல் ஏழு பதினான்கு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி ஆறு முதல் பன்னிரண்டு இருபத்தி நான்கு வரை. அமிர்த காலம் காலை ஒன்பது பதினேழு முதல் பதினொன்று ஐந்து வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதிமூன்று வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு ஒன்று முதல் இரண்டு ஐம்பது வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு மூன்று முதல் ஆறு இருபத்தி ஏழு வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி ஏழு முதல் பன்னிரண்டு இருபத்தி நான்கு வரை.
ரவியோகம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு முதல் மாலை ஐந்து நாற்பத்தி மூன்று வரை. சூரிய ராசி சூரியன் கன்னி ராசியில். சந்திர ராசி முழு தினமும் துலாம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது முதல் இரண்டு ஐம்பத்தி ஒன்பது வரை. யமகண்டம் காலை ஆறு ஒன்று முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. குளிகை காலை ஒன்பது ஒன்று முதல் பத்து முப்பது வரை. வாரசூலை தெற்கு. பரிகாரம் தைலம். வியாழக்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருஹோரை. காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை குருஹோரை. மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. திதேஷ்ச ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्धमाने व्यवहारिके प्रभवाति षष्टि संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ कन्यामासे शुक्लपक्षे तृतीयायां शुभतिथौ அதன் பின்னர் சதுர்த்தியாம் வாசர குருவாசர யுக்தாயாம் ஸ்வாதி நட்சத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் விஷாகா வைத்ருதி நாம யோகயுக்தாயாம் கரஜ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் வணிஜ அதன் பின்னர் விஷ்டி. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।